Saint Mary's matric மேல்நிலைப் பள்ளியில் மாணவிகள் சாதனை, முதல்வர் நேரில் அழைத்து வாழ்த்து. தமிழகத்தில் நடந்து முடிந்த பனிரெண்டாம் வகுப்பு தேர்வில் தமிழகத்தில் பனிரெண்டாம் வகுப்பு தேர்வு முடிவு இன்று வியாழக்கிழமை காலை வெளியானது. திருப்பத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரையில் தொன்னூற்று நான்கு புள்ளி மூன்று ஒன்று சதவீதம் மாணவர்கள் தேர்ச்சி அடைந்தனர். மேலும் மாநிலத்தை பொறுத்தவரையில் இருபத்தி ஏழாவது இடம் பெற்றுள்ளது. இந்த நிலையில் திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் அடுத்த விஷமங்கலம் பகுதியில் உள்ள சென்ட் மேரிஸ் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பயின்று வந்த சித்தேரி பகுதியை சேர்ந்த ராமலிங்கம் மகள் சோபனா பிளஸ் டூ தேர்வில் ஐநூற்று எழுபத்தி எட்டு மதிப்பெண் எடுத்து சாதனை படைத்துள்ளார். அவரை பள்ளியின் சார்பில் நேரில் அழைத்து பள்ளியின் முதல்வர் கௌதம் இனிப்பு ஊட்டி வாழ்த்து தெரிவித்தார். அதே போல அதே பள்ளியில் குறும்பேரி பகுதியை சேர்ந்த வேடியப்பன் மகள் பிரியதர்ஷினி ஐநூற்று அறுபத்தி ஏழு மதிப்பெண் எடுத்த இரண்டாவது இடத்திலும், அங்கவலசை பகுதியை சேர்ந்த ஆறுமுகம் மகள் ஐஸ்வர்யா ஐநூற்று முப்பத்தி இரண்டு மதிப்பெண் எடுத்தும் மூன்றாம் இடத்தை பிடித்தார். இதனால் பள்ளி நிர்வாகத்தின் சார்பில் இனிப்புகள் வழங்கி வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட்டது. மேலும் மதிப்பெண் எடுத்த மாணவிகள் நீட் தேர்வு எழுதியுள்ளோம், அதில் வெற்றி பெற்று மருத்துவராகும் கனவு உள்ளது, அதனை நினைவாக்குவோம் எனவும் கூறினர். கடந்த ஆண்டு திருப்பத்தூர் மாவட்டம் முப்பத்தி இரண்டாவது இடத்திலிருந்து தற்போது இருபத்தி ஏழாவது இடம் பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. மோ அமரன், செய்தியாளர், திருப்பத்தூர்.